வணக்கம். என் பெயர் நித்திஸ் குமார், வயது பதினான்கு. நூலைப்படி சங்கத்தமிழ் நூலைப்படி முறைப்படி நூலைப்படி சங்கத்தமிழ் நூலைப்படி காலையில் படி கடும் பகல் படி மாலை இரவு பொருள்படும்படி நூலைப்படி சங்கத்தமிழ் நூலைப்படி என்ற பாவேந்தர் பாரதிதாசனின் கூற்றுப்படி நல்ல நூல்களை தேடிப்படி. அணுவை பிளந் அணு அணுப்பிளவு ஒரு முறை மட்டும்தான் வெடிக்கும், ஆனால் புத்தக வாசிப்பு ஒவ்வொரு முறையும் வெடிக்கும். இலக்கிய படைப்புகளில் மிகச் சிறந்ததா மகாபாரதத்தில் எனக்கு பிடித்த கதாபாத்திரம் கொடைவள்ளலான மகாபாரத கர்ணன். ஆம், தனது கவச குண்டலத்தை முதற்கொண்டு தானமாக தந்த கொடைவள்ளல். அப்படிப்பட்டவருக்கு சொர்க்கபோகத்தில் இடமில்லையாம். நான் அதிர்ந்து போனேன். காரணம், கொடைவள்ளலான மகாபாரத கர்ணன் போரில் மாண்ட பிறகு அவரது ஆள்காட்டி விரல் மட்டும் சொர்க்கபோகத்தை அடைந்ததாம். ஏனென்றால் எவ்வளவு தானங்களை செய்த அவர் தானத்திற்கு தலையானதாம் அன்னதானத்தை செய்யவில்லையாம். ஆனால் ஒரு முறை பசியோடு வந்த வறியவன் ஒருவனுக்கு அன்னதானம் வழங்கும் இடத்தை தனது ஆள்காட்டி விரலால் சுட்டிக்காட்டினாராம். அதனாலேயே அவரது ஆள்காட்டி விரல் மட்டும் சொர்க்கபோகத்தை அடைந்ததாம் என்கிறது மகாபாரதம். ஆம், தானத்தில் சிறந்ததாம் அன்னதானம் என்று அன்று நான் படித்து அறிந்து கொண்டேன். அன்றிலிருந்து எனது சேமிப்பிலிருந்து யாரேனும் வறியவருக்கு என்னால் முடிந்த உணவினை தானமாக செய்து வருகிறேன். கொஞ்ச மாதத்திற்கு முன்பு செய்தித்தாளில் நான் படித்த ஒரு துணுக்கு செய்தி என்னை அதிர வைத்தது. அமெரிக்காவின் டெக்சாஸ் மாகாணத்தில் உள்ள ஒரு பலசரக்கு கடை ஒன்றில் மக்கள் கூட்டமாக நுழைந்து உணவுப் பொருட்கள் அனைத்தையும் சூறையாடி சென்றனர். கடை முற்றிலும் காலியானது. ஆனால் கல்லாப்பெட்டியில் உள்ள பணம் மட்டும் அப்படியே இருந்தது. ஆம், உயிர் வாழ பணம் தேவையில்லை, உணவே என்று இச்சம்பவம் எனக்கு எடுத்துரைத்தது. படமடா கோவில் பகவருக்கு ஒன்று ஈயில், நடமடா கோவில் நம்பருக்கு அங்கு ஆகா. நடமடா கோவில் நம்பருக்கு ஒன்று ஈயில், படமடா கோவில் பகவருக்கு அதாமே என்ற திருமந்திரம் பசித்தவனுக்கு செய்யும் தொண்டு நம்மை படைத்தவருக்கு செய்யும் தொண்டு என்று என்றே கூறுகிறது. பாலென அழுவோர்க்கு பால் தருவோம், பசுங்கூழ் என குடிப்போர்க்கு சோறிடுவோம் என்ற வரிகளும் பசித்தவருக்கு தொண்டு செய்ய வேண்டும் என்பதையே எடுத்துரைக்கிறது. மண் தீனி ஞாலத்து வாழ்வோருக்கெல்லாம் உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோரே என்ற கூற்றும் பசித்தவருக்கு தொண்டு செய்ய வேண்டும் என்பதையே எடுத்துரைக்கிறது. எல்லாரும் எல்லாமும் பெற வேண்டும், இங்கு இல்லாமை இல்லாத நிலை வேண்டும். வல்லான் பொருள் குவிக்கும் தனி உடைமை நீங்கி வர வேண்டும் திருநாட்டில் பொது உடைமை என்ற வரிகளும் அடுத்தவரின் பசியை தீர்க்க வேண்டும் என்பதையே தீர்க்கமாக எடுத்துரைக்கிறது. ஆம், தனி ஒரு மனிதனுக்கு உணவில்லை எனில் ஜகத்தினை அழித்திடுவோம் என்றானே என் முண்டாசி கவி பாரதி. அவன் வாக்கினை பின்பற்றி அன்னதானம் செய்து அறம் பல அறம் வளர்ப்போம், வளம் பெறுவோம். நன்றி.